இவர் கூட இருக்கக்கூடிய ஆட்கள், இவர் இருக்கும் இடம் ஒரு பாக்கியஸ்தானம் அப்படின்லாம் ஒரு பொதுவாக சொல்றாங்க. அது காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடத்துல போய் உச்சம் வேற அந்த குரு பகவான் பெறாரு. அதனால வீடு, வண்டி, வாகனம், சுகம் எல்லா விஷயத்திலுமே தனுசு ராசிக்காரர்களுடைய அந்த தொடர்பு எல்லாருக்குமே இருக்கணும். ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் சுபிட்சம். அப்ப இந்த ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் இது ரைட்டு எல்லாம் சரிதான். இது வந்து எப்படிப்பட்ட ஒரு ராசின்னு பாருங்க. ஒரு மழையே பெய்யலை, ரொம்ப வறண்ட நிலமா இருக்குது, எந்த வாசனையுமே அந்த மண்ணில் இருக்காது, பூரா விரிசலாக இருக்கும். அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களுடைய மனசு சில நேரங்களில் அன்பு பாசம் எல்லாத்துக்கும் ஏங்கி ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது அது உடைந்த அந்த மாதிரி விரிசல் பெற்ற மண்ணு மாதிரி அப்படியே இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையுங்க பட்டு பட்டுன்னு பேசினாலும் காதல் விஷயத்தில் ரொம்ப ஆழமான உணர்வுபூர்வமான ஒரு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாருங்க, ஆழமான கிணத்து தண்ணியில தான் குளிர்ச்சி அதிகமா இருக்கும். அதுதான் தனுசோட மனசு. இவங்க வந்து டெய்லி இந்த மெசேஜ் பண்றது, காதலர்கள் விஷயத்துல டெய்லி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கிறது, ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறது, சாப்பிட்டியா போனியான்னு கேட்டுட்டு திரியறதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் கிடையாது. அப்ப அந்த புதன் அப்படிங்கும்போது ரோஸ்ட் பண்ணிடுவாங்க, நான் கலாச்சிருவாங்க. ஆனா கலாய்க்கிற நண்பன் தான் பாசமா இருப்பான். நட்பு என்ற விஷயத்தில் வரும்போது தனுசு ராசிக்காரர்கள் நண்பனுக்கு ஒன்று என்றால் சீக்கிரம் மனசு உடஞ்சிடும். எங்களுக்கு நண்பனுடைய கண்ணுல கண்ணீர் வரவிட மாட்டாங்க, கண்ணீர் வராமல் காப்பாற்றுவார்கள். அந்த குணம்தான் தனுசோட குணம்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு ராசியினருக்கும் தனிச்சிறப்புகளும் குணங்களும் இருக்கு. அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுடைய குணங்கள் என்ன, இவங்களை நம்ம எப்படி டீல் செய்யறது, இது ஜோதிடம் சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள் கிட்ட இது சார்ந்து நம்ம பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
தனுசு ராசிக்காரர்களுடைய குணங்களை பத்தி சொல்லுங்க. இவங்களை நாங்க ஈஸியா டீல் பண்ணணும் அப்படின்னா இவங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
தனுசு ராசியை வந்து ரொம்ப கடினமாலாம் ஒன்றும் டீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கேட்குற ஈஸியா அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் பேசும்போதே தெரியும் இவங்க என்ன ராசிக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு. பழக்க வழக்கம் பழக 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 நமக்கு ஒத்து வருதா ஒத்து வரலையாங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ எல்லாம் என்ன ராசின்னு கேட்டுட்டு தான் பழகவே ஆரம்பிக்கிற. அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை அவங்களுடைய ராசியாதிபதி, அதாவது ஹவுஸ் ஓனர் அப்படிங்கிறவர் குரு பகவானாக வந்துடுறாரு. அப்போ குரு அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன தோணும்? ஒரு நல்ல அட்வைசர், நல்ல ஆலோசகர், நல்ல ஒரு மதிப்பான ஒரு ஆன்மீகம் நிறைந்த ஒரு ஒழுக்கம் நிறைந்த ஒரு ஆள். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானம்னு சொல்கிறாங்க. இங்கே தான் எல்லா பாக்கியங்களும் இருக்குது. இவர் ஒரு பாக்கியவான், இவர் கூட இருக்கக்கூடிய ஆட்கள், இவர் இருக்கும் இடம் ஒரு பாக்கியஸ்தானம் அப்படின்லாம் ஒரு பொதுவாக சொல்கிறாங்க. அது காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடத்துல போய் உச்சம் வேற அந்த குரு பகவான் பெறாரு. அதனால வீடு, வண்டி, வாகனம், சுகம் எல்லா விஷயத்திலுமே தனுசு ராசிக்காரர்களுடைய அந்த தொடர்பு எல்லாருக்குமே இருக்கணும். ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் சுபிட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள் இது ரைட்டு எல்லாம் சரிதான். இது வந்து எப்படிப்பட்ட ஒரு ராசின்னு பாருங்க. ஒரு மழையே பெய்யலை, ரொம்ப வறண்ட நிலமா இருக்குது, எந்த வாசனையுமே அந்த மண்ணில் இருக்காது, பூரா விரிசலாக இருக்கும். அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களுடைய மனசு சில நேரங்களில் அன்பு பாசம் எல்லாத்துக்கும் ஏங்கி ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது அது உடைந்த அந்த மாதிரி விரிசல் பெற்ற மண்ணு மாதிரி அப்படியே இருப்பாங்க.
ஒரு மழைத்துளி, ஒரு நீர்த்துளி அதன் மேலே பட்டுச்சுன்னா அந்த மண்ணுல இருந்து ஒரு வாசனை வரும் பாருங்க. அது மாதிரி தனுசு ராசிக்காரருடைய அந்த இயல்பு, அந்த மறைந்திருந்த அந்த குணம் என்பது அவங்களுக்கு உரித்தான, அவங்களுக்கு உண்மையான, அவங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்ட, அவங்களுடைய பாசத்தை மதிக்கக்கூடிய அந்த நீர்த்துளி மாதிரி அன்பு துளி என்றைக்கு படுதோ அன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுடைய மனசுல இருந்து மண்ணு வாசனையை பார்க்கலாம். அது வரையும் மண்ணா மட்டுமே இருப்பாங்க. நீ என்னமோ பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பான்மையாக நடந்து கொள்வாங்க. இவங்கள்ட்ட வந்து மனசுல ஒன்று வாயில ஒன்று வச்சு பேச தெரியாது. வார்த்தை வந்து மனசுல என்ன இருக்கோ அது பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்ட ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய ராசி வந்து அக்னி தத்துவ ராசி அப்படின்னு பேரு. அது வந்து அக்னி தத்துவம்னா அதாவது நல்ல அடுப்பு உள்ளுக்குள்ள கங்கு இங்கே எல்லாம் இருக்குது, ஆனால் புகை மட்டும்தான் வெளியில வரும், நெருப்பு மட்டும்தான் வெளியில வரும், சூடு வெளியில தெரியுமா? அது மாதிரி இவர்களுக்கு ஏற்பட்ட காயங்கள், அழுத்தங்கள் எல்லாமே ஒரு அக்னி மாதிரி மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஜோதியை மட்டும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மை தனுசு ராசிக்காரர்கள்ட்ட எப்பயுமே இருக்கு. நம்பினவங்களை காப்பாற்றணும், நம்புனவங்களுக்கு மரியாதையோடு நடந்துக்கணும், அவங்க நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு குணத்தை விரும்பக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இவங்களை பொறுத்தவரையும் ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஒரு செயலை முடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு இடத்துல தேங்கி இருக்கக்கூடாதுயா. வாழ்க்கைங்கிறது பயணம், வாழ்க்கைங்கிறது அனுபவம். ஒரு இடத்துல தேங்கி நின்னா நின்ன தண்ணி மாதிரி கிணத்து தண்ணி மாதிரி ஆகி போயிடுவோம்யா. நதி போல் ஓடணும், அப்போத்தான் கலங்காமல் இருப்போம், கலக்கம் இல்லாமல் இருப்போங்கிற சிந்தனை கொண்ட ராசிக்காரர்கள். ஒரு இடத்துல இவங்களை கட்டுப்படுத்த முடியாதுங்க. நீங்க ஒரு தனுசு ராசிக்காரர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் தனுசு ராசிக்காரர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நபர்கள் அருகில் இருந்தாலும் கொஞ்சம் அவங்களுடைய குணாதிசயங்கள சில வேறுபாடுகள் அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த குணங்களை புரிந்து கொண்டால் தனுசு ராசிக்காரர்களை நீங்க சொன்ன மாதிரி ஈஸியா இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியா டீல் பண்ணலாம்.
தனுசு ராசிக்காரர்கள் வந்து மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டாங்க, பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த மாதிரியான ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான குணம் இருந்தாலே இவங்களை யாராவது ஒருத்தவங்க நேசிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் இல்லையா? காதல் விஷயத்துல தனுசு ராசிக்காரர்களை எப்படி டீல் பண்றது?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையுங்க பட்டு பட்டுன்னு பேசினாலும் காதல் விஷயத்தில் ரொம்ப ஆழமான உணர்வுபூர்வமான ஒரு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாருங்க, ஆழமான கிணத்து தண்ணியில தான் குளிர்ச்சி அதிகமா இருக்கும். அதுதான் தனுசோட மனசு. இவங்க வந்து டெய்லி இந்த மெசேஜ் பண்றது, காதலர்கள் விஷயத்துல டெய்லி மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, சாப்பிட்டியா போனியான்னு கேட்டுட்டு திரியறதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் கிடையாது. ஆனா இந்த டெய்லி மெசேஜ் பண்றவன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். தனுசு ராசியை பொறுத்தவரையும் twenty four hours ambulance fire service மாதிரி எப்போ வேணாலும் அழைக்கலாம். உனக்கு ஒரு பிரச்சனைனா சொல்லு, உடனே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா தனுசு ராசி. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாட்டிங் பண்ணிட்டு இருக்காது தனுசு ராசிக்காரர்கள். ஆபத்தில் உதவக்கூடிய குணம் கொண்டவர்களாக தன்னை நேசிப்பவர்களுக்கு எப்பயுமே தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய காதல் வந்து பப்ளிக்ல அந்த ரொமான்ஸ் எல்லாம் தெரியாது உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஆளு வந்து சுக்கிரன் கிடையாதுங்க, குருவுங்க.
பப்ளிக்னு வந்தாலே ஒரு கூச்சம் வந்துடும், ஒரு தயக்கம் வந்துடும், ஒரு ஆன்மீகம் வந்துடும், ஒரு அமைதி வந்துடும், தெரிஞ்சவன் நாலு பேர் இருப்பாயா அப்படின்ற மாதிரியான ஒரு குணாதிசயங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே வந்துடும். அதனால இவங்க வந்து காதல் விஷயத்துல நிறையா பிரிவுகள், சில நேரங்கள்ல இவருக்கு ஒன்றும் தெரில அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை சந்திக்கக்கூடிய அமைப்புகளை எப்பயுமே சிக்கி தவிப்பாங்க. ஏன்னா இவங்க காதல் வந்து கண்ணுக்கு தெரியாது, மனசுக்கு தெரியும். உன் கண்ணு பட நான் காதலிக்க வேணாம்யா, உன் மனசுக்கு தெரிஞ்சா போதும் அப்படிங்கிற ஒரு டைப்பு தனுசு ராசிக்காரர்களுடைய டைப்பு. அதனால பப்ளிக்ல எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே தனுசு ராசிக்காரர்களை காதலில் டீல் செய்வது என்பது ரொம்ப எளிதானது. தனுசு ராசிக்காரர்கள் காதல் விஷயத்துல திடீர்னு அமைதியா இருப்பாங்க. என்னையா நல்லா தானே இருந்த, நேற்று முழுசும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தியே, நாலு பக்கம் போனமே சுத்துனமே அப்படின்ற மாதிரி இருக்கும். திடீர்னு அமைதியா இருப்பாங்க. அந்த நேரத்துல இவங்களுக்கு தோணும், திடீர்னு என்ன வேற எதுவும் டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கோ, வேற எதுவும் பஞ்சாயத்து இருக்கோ, வேற எதுவும் பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அட கிறுக்கு இவ்வளோ மனசு முழுசும் உன்னைய தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டைப்பு. ஏன்னா சிந்தனை அமைதியாக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், தனுசு ராசிக்காரர்கள் ஒருவரை ஆழமாக நேசித்தால் அவர்களை பற்றிய சிந்தனை தான் இவர்கள் மனதில் ஆழமாக இருக்கும். இதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலே தனுசு ராசிக்காரவங்களை காதல் விஷயத்துல அற்புதமாக டீல் பண்ணலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய காதல் என்பது சத்தமா இருக்காது, அவங்க வாழ்க்கை முழுசும் சுத்தமா இருக்கும். வாழ்க்கை முழுவதும் அவர்களுடைய நினைவு என்பது அற்புதமா இருக்கும். அவங்கள இழந்ததுக்கு அப்புறம் தான் எதை இழந்திருக்கங்கிறத பின்னாடி புரியும். ஏன்னு சொன்னா தனுசு ராசிக்காரர்களுடைய அந்த ராசியாதிபதி குரு பகவான் குடும்பஸ்தானத்துல நீச்சங்கிற ஒரு நிலையை பெறார். காலச்சக்கரத்திற்கு பத்தாம் இடத்துல ஒரு அமைப்பை பெறார். தனுசு ராசிக்காரர்கள் குடும்பமா காதலா நேசிப்போடு இருக்கும் வரைந்தான் அவர்களுக்கும் மதிப்பு, குடும்பத்துக்கும் மதிப்பு. ஒரு துளி விலகுனா கூட அவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கும் மதிப்பு இல்லை, குடும்பத்திற்கும் மதிப்பு இல்லை.
தனுசு ராசியில ஒரு Friend இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி சார் டீல் பண்றது, அவங்கள எப்படி புரிஞ்சுக்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப்ல இவங்க எப்படி இருக்காங்க?
தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்தவரையும் நட்பு விஷயத்துல ரொம்ப டைரக்டாக பேசுவாங்க, ஃபேஸ் டு ஃபேஸ். இந்த மீடியேட்டர்லாம் அவர்களுக்கு பிடிக்காது. தப்போ ரைட் வா முகத்துக்கு நேராக பேசிட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு டைப்பு. இதை நண்பர்கள் புரிந்து கொண்டாலே அந்த நட்பு என்பது நீடிக்கும். ஏன்னு சொன்னால் கசப்பான மருந்து தான் நோயை நீக்குங்கிறத ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். தனுசோட வார்த்தை காயப்படுத்தலாம், தனுசோட வார்த்தை கசப்பாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை முழுசும் காப்பாற்றும். அதை நண்பர்கள் புரிந்து கொண்டாலே அவங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் நண்பர்கள் விஷயத்துல நல்லா ரோஸ்ட் பண்ணுவாங்க, கலாய்ப்பாங்க, சிரிச்சு பேசுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க, நையாண்டி பண்ணுவாங்க. ஒரு மாதிரி நட்பு விஷயத்துல என்னடா இவன் நம்மளை மதிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சில நேரங்களிலே நண்பர்களுக்கு தோணும். என்னடா ராசியாதிபதி குரு பகவான இவ்வளவு வேலையை பார்க்குறாரு அப்படின்னு கேட்டா, நட்பு என்று வரும் பொழுது ஏழுக்கு அதிபதியான புதன் பகவான் அவர் தான் வந்து ஒரு ஒருத்தருடைய நட்பு, அந்த சரிபாதி காதல், அவங்களுடைய குடும்பம், திருமணம், இதெல்லாம் அந்த களத்திர பாவகம்னு சொல்றோம் இல்லையா, நண்பர்களும் அங்கேதான் இருக்கு. அப்ப அந்த புதன் அப்படிங்கும்போது ரோஸ்ட் பண்ணிடுவாங்க, நான் கலாய்ச்சிருவாங்க. ஆனா கலாய்க்கிற நண்பன் தான் பாசமா இருப்பான். நட்பு என்ற விஷயத்தில் வரும்போது தனுசு ராசிக்காரர்கள் நண்பனுக்கு ஒன்று என்றால் சீக்கிரம் மனசு உடஞ்சிரும் இவங்களுக்கு. நண்பனுடைய கண்ணுல கண்ணீர் வரவிட மாட்டாங்க, கண்ணீர் வராமல் காப்பாற்றுவார்கள். அந்த குணம்தான் தனுசோட குணம். இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே தனுசு ராசிக்காரர்களோட நட்பு விஷயத்துல அழகா டீல் பண்ணலாம். இன்னொன்று, தனுசு ராசிக்காரர்கள் நட்பு விஷயத்துல தானா வாங்கி கட்டிக்கிறது உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், குருவுக்கு என்ன சொல்றாங்க? ஆலோசனை, உபதேசம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆசான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சில நேரங்களில் நண்பனுக்கு டே இப்படி போகாத, இப்படி பண்ணாத, இப்படி போனால் அப்படி சிக்கிக்கிருவ, அது ஆண் நண்பரோ பெண் நண்பரோ ஈஸியாக அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அட்வைஸை வந்து இல இலகுவாக நினைக்கக்கூடிய ஆட்கள் தானே. அப்படி இவர்கள் செய்யக்கூடிய அந்த உபதேசத்தை, இவர் பெரிய அறிவாளி, இவர் பெரிய டானு, இவர் தான் வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறாரு அப்படின்னு சில நண்பர்கள் தனுசு ராசிக்காரர்களை நினைப்பது உண்டு. தனுசு ராசிக்காரர்களுடைய உண்மையான குணம் என்ன தெரியுங்களா? தப்பான பாதையில ஒருத்தர் போறார், அதை பார்த்துட்டு இருக்கிறவனுக்கு பேர் நண்பனா? நீ தப்பா நினைச்சிட்டு போ, என்ன வேணாலும் நினைச்சிட்டு போ, என்னை பெரிய டான்னு கூட நினைச்சிட்டு போ, பாதையில போய் சிக்க போற, அதனால சொல்றேன் அப்படிங்கிற குணத்தை எப்பொழுதுமே வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதனால நட்பு விஷயத்துல இவங்க அட்வைஸ் பண்றது நல்லதுக்கு தான் அப்படின்னு ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள டீல் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைங்க காதல் மாதிரி தான். அந்த நண்பர்கள் விஷயத்துலையும் டெய்லி மீட் பண்ணணும், டெய்லி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கணும், டெய்லி இப்போ உன்னை வந்து கேர் பண்ணிக்கிட்டு இருக்கணும், என்ன ஒன்றுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கணும், அந்த டைப்லாம் கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பிறந்தநாள் விஷ் கூட அவங்க வந்து ஞாபகம் வச்சுருந்தாலும் அதெல்லாம் போட மாட்டாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்த நாள் வாழ்த்தை கூட நமக்கு சொல்லலையே அப்படின்னு நண்பன் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் உனக்கு ஒரு ஆபத்துன்னு வச்சுக்கவே, போலீஸுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வர்றது தனுசு ராசி தாயா. அந்த ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே தனுசு ராசிக்காரர்களோட நட்பை அற்புதமாக டீல் பண்ணலாம்.
தனுசு ராசிக்காரர்கள் வந்து காதலா இருக்கட்டும் இல்ல நட்பா இருக்கட்டும், அதுல ஒரு சண்டையோ விரிசலோ வருது அப்படின்னா எப்படி சார் நடந்துப்பாங்க?
ஒரு நட்பு காதல் எல்லாமே பாசம் தானேங்க. பாசத்தை வந்து கைத்தினால கட்ட முடியாது, நம்பிக்கையினால தான் கட்ட முடியும் என்ற குணம் தனுசு ராசிக்காரர்கள்ட்ட எப்பொழுதுமே இருக்கும். சண்டை வருது, பிரச்சனை வருது, அமைதியாக போயிடுவாங்க. அந்த நேரம் நண்பன், காதலன், யா குடும்ப உறவு யாரா வேணாலும் இருக்கட்டுமே, இவங்கள்ட்ட அக்கறை இல்லை, இவங்கள்ட்ட அன்பு இல்லை, ரொம்ப பெருசாக பேசிக்கிட்டே இருக்கான், அமைதியாக போயிட்டே இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அமைதியாக போவதே அந்த உறவை காப்பாற்றத்தான். நான் பேசுனா பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு ஒதுங்கி போவதே அந்த உறவை இழக்க மனசு இல்லை அப்படிங்கிறதுனால தான். அப்படி தனுசு ராசியை புரிஞ்சுக்கிட்டாலே தனுசு ராசிக்காரர்களை சண்டை இல்லாமல் அற்புதமாக டீல் பண்ணலாம்.
தனுசு ராசிக்காரர்கள் வந்து காதலா இருக்கட்டும் நட்பா இருக்கட்டும், இதுல ஒரு சண்டையோ ஒரு சின்ன விரிசலோ ஏற்பட்டுருச்சு அப்படின்னா எப்படி நடந்துக்கிறாங்க சார்?
அதாவது தனுசை பொறுத்தவரைங்க காதல் நட்பு எல்லாமே பாசம் தானேங்க. பாசத்தை வந்து கயிறு கட்டினா வளராது, நம்பிக்கை கொடுத்தால் தான் பாசம் வளருங்கிறத தனுசு ராசிக்காரர்கள் எப்பயுமே புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, உறவோ நட்போ எது வந்தாலும் சண்டைக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா? அந்த நண்பன், காதலன், உறவு எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, உறவு முக்கியம் இல்லை போல இருக்கு, துண்டிச்சுட்டு போறாப்புல அமைதியாக போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அமைதியாக போவதே அந்த நட்பு கெட்டக்கூடாதுங்கிறது தாயா, அமைதியாக போறதே காதல் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தாயாங்கிறத ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே இவர்களுடைய அமைதி என்பது உன் உறவை இழக்க மனசு இல்லை, உன்னை பிரியறதுக்கு மனசு வரலை, சண்டை வந்தால் பிரச்சனை வந்துருன்னு ஒதுங்கி போகிறான் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரர்களை எந்த உறவாக இருந்தாலும், காதலனாக இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் புரிந்து கொண்டால் அந்த உறவு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே நீடிக்கும்.
தனுசு ராசியில நமக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு தொழில் கூட்டாளியா தனுசு ராசிக்காரர்கள் இருக்காங்கன்னா தொழிலில் இவங்களை எப்படி டீல் பண்றது?
அதாவது தொழில் விஷயம் அப்படிங்கிறது லாப குறிக்கோள் மட்டுமே தனுசு ராசிக்காரர்கள்ட்ட இருக்காது. வேலை பார்த்தா சம்பளம் வாங்கினா லாபமாக வந்துச்சு, அதெல்லாம் கூட்டாளிகள் விரும்பினா அது நடக்காது. தொழில் என்றால் ஒரு வளர்ச்சி இருக்கணும். தொழில் வந்து இருக்கிற நிலையை விட அடுத்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள் மட்டும்தான் தனுசு ராசிக்காரர்களோட கூட்டாளியாகவே இருக்க முடியும். ஆனால் தனுசு ராசிக்கு பத்தாம் அதிபதி புதன் பகவான், ஃபுல்லாக கால்குலேஷன் மைண்ட் இல்லையா? ஆனால் லக்னத்தை பொறுத்து இந்த பத்தாம் அதிபதியினுடைய நிலை என்பது மாறும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் அக்னி ராசியாக இருக்கனால தன்னோட ஒரு பார்ட்னர்ஷிப்பை சேர்க்கும் போது தொழில் கூட்டாளி விஷயத்தில் அவங்க ராசிக்கு எது யோகமான ராசிங்கிறத பார்த்தா மட்டும்தான் கணக்கு வழக்கில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கணக்கு வழக்கு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும். வளர்ச்சி என்பது பாதிக்கும். வளர்ச்சி என்பது பாதித்தால் ஒரே மாதிரியே போயிட்டு இருக்கு வாழ்க்கை முழுசும் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களோட அந்த பார்ட்னர்ஷிப்பு தொழில் விஷயத்தில் நீடிக்கவே முடியாது. ஏன்னா கூட்டு தொழிலுக்கு நம்பிக்கை ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நம்பிக்கையை தனுசு ராசிக்காரவங்க எப்பயுமே காப்பாற்றுவாங்க. அந்த நம்பிக்கை கொடுக்காதவங்களை தனுசு ராசிக்காரர்கள் விலகிடுவாங்க. ஏன்னா தனுசுங்கிறது வந்து குரு இல்லையா, பழகுனா தங்க மாதிரி. நீங்கள் கொஞ்சம் அதில் மிஸ் ஆனாலும் வாய்ப்பே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் அந்த நட்பு, அந்த உறவு, அந்த தொழில் கூட்டாளி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ்ல வந்து ஒரு நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படின்னா அதுல கண்டினியூ பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை அந்த தொழில் வந்து நிறைய லாபத்தை ஈட்டி கொடுக்குது அப்படின்னாலுமே இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் தொடர மாட்டாங்களா சார்?
அதாவது சில நம்பிக்கை இல்லாமல் போயிடுது அப்படின்னா சில சூழல்கள் காரணம். அதை வெளிப்படையாக சொல்லுவாங்க, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய கருத்தை வெளிப்படையாக சொல்லி அந்த கருத்தை தொழில் கூட்டாளி வந்து எப்படி நினைப்பார் அப்படின்னா, இவங்க கருத்தை ரொம்ப இவங்க தான் சரி அப்படின்னு பேசுகிறாங்க, திணிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையை மறைக்க தெரியல ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தனுசு ராசிக்காரர்கள் உண்மையை சொல்லுவதால் அது எவ்வளோ ரூபா லாபம் வந்தாலும் சரி அதெல்லாம் வேணாம், நம்பிக்கை இல்லை, என்னைக்கு இருந்தாலும் இது உடஞ்சு போயிடும், என்னைக்கு இருந்தாலும் இது நஷ்டமாகும், வந்த லாபத்தை விட ஒரு நாள் நம்மை குழியில் தள்ளும் அப்படின்ற உணர்வு வந்தால் அந்த தொழில் கூட்டாளியை தனுசு ராசிக்காரர்கள் போயிட்டு வா பாய் பாய் அப்படின்வாங்க. அதனால தொழில் கூட்டாளி விஷயத்தில் தனுசை பொறுத்தவரை லாபத்தை விட நம்பிக்கை தான் மிக மிக முக்கியம் என்ற உணர்வு அவங்கள்ட்ட இருக்கும். அதை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாலே தனுசு ராசிக்காரர்களை அற்புதமாக டீல் பண்ணலாம்.
தனுசு ராசிக்காரர்களை டீல் பண்ணணும். இப்போ இவங்களை பத்தி சொல்லணும்னா ஒரு வரியில எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஒரு வரியில சொல்றதா இருந்தால் அவங்க பாசத்தை வந்து கைத்தை போட்டு கட்டி வச்சு எங்களுக்கு எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் உங்கள் பாசத்தை ஊட்டுவேன்னு சொன்னால் தனுசு ராசிக்காரர்களுக்கு புரியாது. ஃப்ரீடம் கொடு, எங்க வேணாலும் போயிட்டு வரக்கூடிய தேசிங்க ராஜா குதிரை மாதிரி நீ விட்ட இடத்துக்கே திரும்ப வந்து நிற்கும். அதுதான் dhanusu rasi.
dhanusu ராசிக்காரர்களை எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கிறது, இவங்களை எப்படி டீல் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த எபிசோட்ல எங்களுக்காக சொன்னீங்க சார். அடுத்த ராசியை பற்றியும் இதே மாதிரி நம்ம பேசலாம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேயர்களே, உங்களுக்கு தெரிந்த dhanusu rasi நண்பர்களாக இருக்கட்டும், dhanusu ராசிக்காரர்கள், இவங்களை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த எபிசோடில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இதே மாதிரி ஜோதிடம் சார்ந்த நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இது எல்லாமே உங்களுடைய யூடியூப் நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது Astrologer Gokulakannan யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி.